எடுக்கலான்ற முடிவில் இருப்ப? B Sc physics, B Sc maths, B Sc computer science எல்லாமே இருக்கும். நீ என்ன பண்ணலான்னு இருக்க? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கை தூக்குனவங்கள ஒருத்தர் தான் இருக்குதா? என்ன பண்ணலான்னு இருக்கீங்கப்பா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் போனீங்கன்னா? சரி, இன்ஜினியரிங் போகணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணீங்கல்ல, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க? பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸா, இல்லை ட்ரிபிள் இ படிக்க போறியா, பிடெக் ஐடி படிக்க போறியா? B
Computer science. Computer science.
computer science, B computer science படிக்கலான்னு டிசைட் பண்ணியிருந்திருக்காங்க.
சவுண்டா பேசுறா, வெளில சத்தமா இருக்கு.
இதில் யார் யாரெல்லாம் பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலான்னு இருக்கீங்க? ஒன்று, ரெண்டு. நீ என்னம்மா பண்ணலான்னு இருக்க? பிஇ இன்ஜினியரிங் சொன்னீங்கல்ல? ம்,
சவுண்டா.
BTech ID. ம், நீமா ஐடி தான். தம்பி இங்கே இன்ஜினியரிங்னு சொல்லிட்டு சொன்னேன்.
C S.
C S computer science,
B Tech I T.
B Tech I T,
Engineering.
triple E, அவ்வளோதாவா? சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்றதுல பார்ஷியலான தாட்லலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? நீ டிசைட் பண்ணிக்கணும், உனக்கானது நீ தான் உருவாக்கிக்கணும், தேர்ந்தெடுத்துக்கணும். நீங்கள் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவை? மார்க்ஸ் தேவை. நீங்கள் இங்கே படித்து முடிச்சுட்டு போகிறது மட்டும் கிடையாது, கட் ஆஃப் இருக்கணும். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஏன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்ற கொஸ்டின் வராது. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிக்காம கம்ப்யூட்டர் சயின்ஸ் உனக்கு வரவே வராது. நீ என்னதான் இங்கே மார்க் எடுத்துக்கலாம், ஏன்னா உங்க சிலபஸ், நம்மளுடைய சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறது மார்க் எடுக்கிற மாதிரி இருக்கிற சிலபஸா இருக்கு. காலேஜஸ் போனா இதே சிலபஸ் வருமா அப்படின்னா, நீங்க உள்ள என்டர் ஆகும்போது இங்க நீங்க படிச்சீங்கல்ல, அதெல்லாம் சேர்ந்து தனித்தனி தனித்தனி சாப்டர்ஸா இருக்கும். இங்க ப்ளஸ் ஒன் படிக்கும்போது தேர்ட் சாப்டர் அப்படியே இயக்க அமைப்பு, இல்லை ஃபோர்த் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அந்த மாதிரி வார்த்தைகள்ல படிச்சிருப்பீங்க. அங்க ஒரு புக்கே இருக்கும். என்ன பண்ணுவீங்க? இங்க லெவன்த் ஒருத்தர் கேட்டால் நான் ஃபிஃப்டீன்த் சாப்டரே நான் படிக்கல சார், எனக்கு அதை நான் நெக்லெக்ட் பண்ணிட்டேன் சார், எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு. ஃபிஃப்டீன்த் சாப்டர் நீ எந்த ப்ரோக்ராமிங் கான்செப்ட் எடுத்தாலும் வரும், அது தனி புக்காக இருக்கும். அப்ப என்ன பண்ணுவீங்க? படிக்கணும்ல, படிக்காம எதுவும் ஸ்கிப் பண்ணிட்டு போக முடியாதுல்ல.
நீ என்ன ஜாப் போறன்றதை டிசைட் பண்ணிடு. அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், கோர்சஸ் எடுத்துக்க பழகு. புரியுதா? இந்த மார்க்ஸ் வந்து இப்பவும் டைம் இருக்கு. நெக்ஸ்ட் மந்த் இந்த டேட்ல என்ன எக்ஸாம் எழுதின்னு இருப்போம்?
Maths maths maths.
மேக்ஸா? என்ன எக்ஸாம் எழுதின்னு இருப்பப்பா? டைம் டேபிள் ஞாபகம் இருக்கா இல்லையா?
Computer computer.
Computer science.
அதான்
என்னடா அது டைம் டேபிள் கூட நீ ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க. ப்ராப்ளம் இப்ப தெரியுதா? நம்ம பிரச்சனையே என்னன்னா, எல்லாம் கிட்ட வரும்போது பார்த்துக்கலாம், கிட்ட வரும்போது இன்னமும் கிட்ட வருமா? ஏற்கனவே ரொம்ப கிட்ட வந்துட்டோம். ம் கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணு, அப்படியே இருக்காத. இன்னும் டைம் இருக்கு, ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கு. அதை வச்சு என்ன பண்ணலாம்? ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு த்ரீ டேஸ் டூ டேஸ்ன்னு டைம் கொடுத்து உக்காந்து நீ தான் படிக்கணும். உன்னை யாரும் வந்து யாரெல்லாம் படி படின்னு சொல்கிறோமோ அவங்க எல்லாமே என்ன லேசி பீப்புள்ஸ், சோம்பேறியான ஒரு ஆட்கள் தான் தான் இருப்பாங்க. இப்போ நான் உன்னை வந்து படி படின்னு சொல்லிட்டு இருக்கேன்னா என்ன அர்த்தம்? நீ படிக்கலன்னு அர்த்தம். உன்னை ஒருத்தர் சொல்லக்கூடாது, ஒருத்தர் சொல்லி நீ அதை செய்யறன்னா நம்ம ஒரு சோம்பேறியா இருக்கோன்றது தான். கொஞ்ச நாளைக்கு இந்த மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வை, தொடாத, எப் மேக்சிமம் அவாய்ட் பண்ணு. அது ஒரு பேட் ஹேபிட் ஆகி போச்சு. அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது பார்க்கக்கூடிய பார்வையில தான் இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். அதெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணு. இந்த மாதிரி டியூரேஷனில் எக்ஸாமினேஷன் டைமில் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணு. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அவாய்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோ. நீ ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிக்கோ, ஒரு டார்கெட், ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. நான் ஃபைவ் ஹண்ட்ரட் ரீச் பண்ணிடுவேன். உங்களில் எத்தனை பேர் ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே வந்தது total? Four fifty to five hundred.
Four fifty உங்களோட டோட்டல் ஸ்கோர்
தைரியமா டேய், நீ எடுத்தது தானே கேட்குறேன், நான் வேற யாரும் எடுத்ததையும் கேட்கல.
வந்தது இல்லை.
ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள, இல்லை five hundred above. One two three four, four hundred to five hundred, four fifty, four hundred to four fifty.
Half yearly first ரிவிஷன்லாம்.
Half yearly first division. Actual நான் கேட்கறது வந்து இந்த அகடமிக்ல நீங்க எப்போ எடுத்திருந்தாலும் சரி, மிட் டேர்மா எடுத்திருந்தாலும் சரி, ரிவிஷன் எடுத்திருந்தாலும், ஆஃப் இயர்லி குவார்டர்லின்னு நீங்க எடுத்திருப்பீங்க. சரி, three fifty to four hundred, பிலோ த்ரீ ஃபிஃப்டி யாராவது இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா இந்த பிலோ த்ரீ ஃபிஃப்டி இருக்க பார், அவங்க எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ஃபோர் ஃபிஃப்டி அபோவ் ரீச் ஆகிடணும். இந்த ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் வந்தாங்க பார், அவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்? Five hundred to five fifty. எல்லாருடைய டார்கெட்டும் எதில் இருக்கணும்னா six hundred out of six hundred. நீ எழுதுகிற கொஷின்ஸ் எல்லாமே கரெக்டாக எழுதுறதுக்கு பார்க்கணும். நீ படி, ஒன் ஆர் டூ டைம்ஸ் படி, த்ரீ டைம்ஸ் படி, உனக்கு எப் எவ்வளோ தூரத்துக்கு ஞாபகம் வருமோ அது வரைக்கும் படி. அதே மாதிரி புரிஞ்சு படி. உன்னை ஒரு கொஷின் கேட்டால் கொஷின் பேப்பர் எக்ஸாமினேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். கொஷின் பேப்பரில் இருக்கிற கொஷின்ஸை ஒன் ஆர் டூ டைம்ஸ் படிக்கிற, அது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் கொடுக்குறாங்கல்ல. ஒரு ரிவிஷன் எக்ஸாமாக இருக்கட்டும், ஒரு குவார்டர்லி எக்ஸா ஒரு ஆஃப்லி எக்ஸாமாக இருக்கட்டும், குவார்டர்லி எக்ஸாமினேஷன் இருக்கட்டும், கொஷின் பேப்பர் வாங்கின பிறகு யாருமே அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை யூட்டிலைஸ் பண்ணுறீங்களா இல்லையா? மேக்ஸிமம் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் யூட்டிலைஸ் பண்ணுறதே கிடையாது. கொஷின் பேப்பரை பார்த்தோன்னே என்ன பண்ணணும்? நம்ம எந்த சாப்டர்ல இருந்து இந்த கொஷின்ஸ் இருக்கு, இந்த கொஷின்ஸ்க்கு என்னென்ன மாதிரிலாம் ஆன்சர்ஸ் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு தாட் வரணும் உனக்கு. எல்லா டைமும் நமக்கு கொஷின்ஸ் ஈஸியாக தான் வருது. ஆனால் என்ன பண்ணுறோம்? நம்மளுடைய ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் அங்கே இருக்கிறதே கிடையாது. பக்கத்தில் இருக்கிறது ஒன் மார்க் தெரிஞ்சது எல்லாத்தையும் உடனே டிக் பண்ணிக்கிறது, பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட பேசுறது, கேட்கறது, இதெல்லாம் எதுவும் செய்யாத. ஒன் மார்க் கொஷின் வந்ததா, இந்த கொஸ்டின்கான ஆன்சர்ஸ் நாலு ஆன்சர்ஸ் இருக்கா, பொறுமையாக நிதானமாக பாரு. அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் த்ரீ ஹவர்ஸுக்கான ப்ரிப்பரேஷன் டைம், நீ என்ன எழுத போறன்றதுக்கான ப்ரிப்பரேஷன் டைம் தான் என்ன அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். நீ அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணினா அழகாக எழுதலாம் அடுத்து இருக்கக்கூடிய த்ரீ ஹவர்ஸ். சரி, அடுத்த த்ரீ ஹவர்ஸ்ல நீங்க செய்ய போறது என்னவா இருக்கும்? ஒன் மார்க் எழுதுறியா? எழுது. ஃபிஃப்டீன் கொஷின்ஸ்க்கான ஒன் மார்க்ஸை ஆன்சர் பண்ணிட்டே வா. உனக்கு கன்ஃபார்மா இது தெரியுன்ற கொஷின்ஸுக்கு மட்டும் என்ன பண்ணிடு, ஆன்சர் பண்ணு. நான் சொல்றது எல்லா சப்ஜெக்ட்க்கும், உங்க சப்ஜெக்ட்க்கு மட்டும் கிடையாது. எழுது. அதுல கண்டிப்பா ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸுக்கு உனக்கு தெரியாம தெரியாம இருக்கும்னா என்ன, அந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆயிருப்ப. ஆப்ஷன் ஏ வருமா பி வருமா, இந்த ஒரு டவுட்ல இருப்ப. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் ஸ்டாப் பண்ணி வை, சரியா? சார் அது அப்புறம் நான் கேட்டு எழுதிக்கலாமா? அதையும் நீ கேட்டு எழுத போறதில்ல, வெயிட் பண்ணு.
ஏன்னா அதுக்கு ஒரு டைம் தேவை. என்ன படிச்சதை ரெக்கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வரணும், ஞாபகப்படுத்தி எடுத்துட்டு வரணும்ல. அதனால அதை அப்படியே நிறுத்து. டூ மார்க்ஸ் எழுதுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச டூ மார்க்ஸ் எல்லாம் எழுதுங்க. வெயிட் பண்ணு, தெரியாம இருக்கும். ஆறு டூ மார்க் எழுதணும்ல, கம்பல்சரி கொஸ்டின் எழுதணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் அஞ்சு என்ன பண்ணணும், ஞாபகப்படுத்தி எழுதுங்க. எழுதிட்டே வா. எனக்கு ஃபோர் தான் ஞாபகத்துக்கு இருக்குன்னா ஒன்று எழுதாத, அப்படியே வெயிட் பண்ணு. நீ ஃபோர் எழுதிட்ட, கம்பல்சரி உனக்கு தெரியும்னா எழுது, தெரியலையா வெயிட் பண்ணு, ஞாபகப்படுத்தி மறுபடியும் எழுதலாம். த்ரீ மார்க் மறுபடியும் கண்டினியூ பண்ணு. அதுக்கெல்லாம் ஸ்பேஸ்லாம் விடாத. நீ அங்கே தான் எழுதணும்னு யாரும் சொல்லலையே. நீ எங்கெல்லாம் எழுதணும்னு நினைக்கிறியோ அங்கே என்ன பண்ணணும், பார்ட் நம்பர் போட்டு எழுதணும்ல. த்ரீ மார்க்குக்கு மறுபடியும் என்ன பண்ணுங்க, கண்டினியூ பண்ணி எழுதுங்க. ஃபைவ் மார்க்ஸ் அதே மாதிரி தான், உனக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் எழுதிடு. எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண, ஃபர்ஸ்ட் டூ மார்க்ஸ் போ. டைம் இருக்கும். நீ இதெல்லாம் எழுதி முடிக்கும் போது உனக்கு டூ ஹவர்ஸ் முடிஞ்சிருக்குமா? ரெண்டு மணி நேரம் முடிச்சிருப்ப. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நீ ஒரு மணி நேரத்துல என்ன பண்ண போற, நாலு டூ நாலு ஃபைவ் மார்க் எழுதியிருப்ப, நாலு டூ மார்க், நாலு த்ரீ மார்க்லாம் எழுதிட்டு இருப்ப. ரிமைனிங் இருக்கக்கூடியது ரெண்டு டூ மார்க், ரெண்டு த்ரீ மார்க், ரெண்டு ஒரு ஃபைவ் மார்க் இருக்கும். பொறுமையா நிதானமா யோசிச்சு என்ன பண்ணலாம், எழுத ஆரம்பிக்கலாம். இந்த எந்த சாப்டர்ல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கு, இந்த கொஸ்டின் இருக்கு, அந்த சாப்டரை நீ ஞாபகப்படுத்தணும். ஞாபகப்படுத்தி சார் நடத்துறது இல்லை, நீ ஒரு தடவை படிச்சது இல்லை, ஆஃப்லிலையோ குவார்டர்லிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல கேட்டிருக்காங்க, நம்ம அதை படிச்சிருக்கோம் அப்படின்னு ஞாபகப்படுத்தி பார்த்தீங்கன்னா உனக்கு ஞாபகத்துக்கு வரும். எழுது. புரியுதா? இப்படி எழுதிதான் நம்முடைய மார்க்கை நீ ஸ்கோர் பண்ண முடியும். புரியுதா? ஒன் மார்க்குக்கும் அதே தான். கொஸ்டின் பார்த்த உடனே நம்ம பார்க்குற ஒரு சில கொஸ்டின்க்கெல்லாம் இம்மிடியட்டா அப்படியே ஆன்சர் தெரியும். ஒரு சில கொஸ்டின் ஆன்சர் நம்மளால பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிட்டா தான் பண்ண முடியும். அந்த மாதிரி கொஸ்டின்ஸை one or two times read பண்ணு, படி. படிக்கும்போது தான் உனக்கு எந்த சாப்டர்ல இருந்து கவர் ஆயிருக்குன்றத உன்னால சொல்ல முடியும். அதுக்கப்புறம் புக்கோடைய பேஜஸ் தான் இதுதான் கரெக்டா இருக்கும். அதே மாதிரி நினைவில் கொள்க அப்படின்னு ஒவ்வொரு புக்லையும் பின்னாடி இருக்கா, அதை படிங்க முதல்ல. பாயிண்ட்ஸ் டு ரிமெம்பர் அதுல இருக்கிறத படி. அது டூ மார்க்ஸுக்கும் கம்பல்சரி ஒன் மார்க்ஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி ப்ரோக்ராம்ஸ், ப்ரோக்ராமுக்கான அவுட்புட்ஸ் எல்லா சாப்டரும் ஃபிஃப்த் சாப்டர்ல ஆரம்பிச்சு எல்லா சாப்டர்ல இருக்கிற ப்ரோக்ராம்ஸை படிங்க. என்ன பெருசா நம்ம செய்ய போறோம், ப்ரோக்ராம் அதுக்கான அவுட்புட்ஸை பார்த்துட்டே இருக்க போறோம். ரெண்டு தடவை மூணு தடவை கோத்ரூ பண்ணிட்டே இருங்க.
அதுல இருந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ் இருந்தாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஃபைவ் மார்க்காக இருந்தாலும் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் தான் உங்கள் மார்க்கை ஸ்கோர் பண்ண வைக்கும். இது எல்லாத்தையும் செய்தீங்கன்னா மார்க்ஸ் வந்து நீங்கள் கேட்குற மார்க் வரும்ல. மார்க்ஸ் வந்ததுன்னா என்ன ஆகும்? உங்கள் கட் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகும். கட் ஆஃப் இருந்தால் நீ படிச்சு நினைக்கிற காலேஜஸில் போயிட்டு படிக்க முடியும். புரியுதா? ஸோ இதெல்லாமே என்ன பண்ணணும்? வீட்டில் செய்யணும். மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இதே ரூல் தான். மேக்ஸ் எல்லா ப்ராப்ளத்தையும் எழுதிப்பார். மேக்ஸ்க்கும் இதே தான், எல்லா ப்ராப்ளத்தையும் எழுதிப்பார். ஃபிசிக்ஸுக்கும் ஈக்குவேஷன்ஸ் எல்லாம் எழுதிப்பாரு, டயக்ராம்ஸ் எல்லாம் நல்லா வர. கெமிஸ்ட்ரிலையும் இதே தான் செய்யணும். இங்கிலீஷ், தமிழ். தமிழில் யாராவது ஃபெயில் ஆகிருக்கியா? இங்கிலீஷில், தமிழ் இங்கிலீஷில் ஃபெயில் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்காது. ஆனால் என்ன பண்ணணும்? அதுக்கேற்ற ப்ரிப்ரேஷன்ஸை கொடுக்கணும், மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும். தமிழ் இங்கிலீஷ்லேயும் மார்க்ஸ் இருக்கணும். புரியுதா? அப்படியே பிளாங்காக அது ஒரு லாங்குவேஜஸ் தான் இம்பார்ட்டன்ட். மார்க் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். எயிட்டி எப்போ நைன்டி எப்போ வந்துடணும். அது கூட நீ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண தேவையில்ல. சினோனிம் ஆன்டனிம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நோட் மேக்கிங் படிச்சிருக்கணும். கன்வர்ஷன்ஸ், டிரான்ஸ்லேஷன் கேட்டிருப்பாங்க. Tamil to English, English to Tamil டிரான்ஸ்லேஷன்ஸை படி. இது எல்லாமே என்ன இருக்கும். தமிழ்லையும் உனக்கு சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, பாடங்கள் வாரியா என்னென்ன கேள்விகள். மொத்தமா தமிழ்ல எத்தனை ஒன் மார்க் பா இருக்கு? மொத்த சாப்டரையும் சேர்த்தினாவே ஐம்பது ஒன் மார்க், அவ்வளவுதான். நாற்பத்தி ஆறா நாற்பத்தி ஏழா மொத்த சாப்டர்ல இருக்கிற ஒன் மார்க் மொத்த டோட்டல்லையும்? ஒவ்வொரு சாப்டர்லயும் அஞ்சோ ஆறோ தான் இல்லப்பா இருக்கு. மொத்தமே நாற்பத்தி ஆறு இல்ல ஐம்பது ஒன் மார்க் தான் இருக்கும். அது எல்லாத்தையும் படிச்சிருக்கு. உனக்கு பத்து ஒன் மார்க் நீ அதுல எழுதிடலாம். அதுக்கப்புறம் டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ்ன்னு எடுத்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியதுதான். இங்கிலீஷ்க்கும் அதுதான், மேக்ஸிமம் ஒன் மார்க்ஸ் கவர் ஆகும். அதை எடுத்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. சினோனிம் ஆன்டனிம்ஸ் நல்லா பார்த்துக்கோ. கிராமர்ஸ்லேயும் ஒரு ஃபோக்கஸ் கொடு. சரியா? எரர் ஸ்பாட் அவுட் கேட்பாங்க, கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணு. அப்போ கரெக்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னா என்ன, அதே மாதிரி ஒரு நாலு கொஸ்டினை நீ சால்வ் பண்ணியிருந்தா தான் உன்னால எரர் ஸ்பாட் அவுட் பண்ண முடியும். சரியா? ஸோ இதெல்லாமே எடுத்துக்கோ. எல்லா சப்ஜெக்ட்லேயுமே உங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கணும். மொபைல் ஃபோன் சொன்னதுதான், யூஸ் பண்ணாத. நல்லது கூட சரி, இப்போ எதுவுமே நல்லது கெட்டதுன்றதை விட்டுட்டு ஃபோனையே அவாய்ட் பண்ண பார்க்கணும். சரியா?
டெய்லி போனால் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணாத, மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணு. எல்லாருமே இண்டிவிஜுவலாக ஃபோன் வச்சுட்டு இருப்ப, இல்லைன்னா சொல்ல முடியாது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு பேரண்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்றாங்க. அவங்க ஃபோனையும் நீ தான் யூஸ் பண்ணுற, உனக்குன்னு பர்சனலாகவும் வச்சுட்டு இருக்க. அவாய்ட் பண்ணு, சரியா? அது இல்லாமல் இருந்தாவே என்ன பண்ணலாம், உன் மார்க்கை நீ இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே எப்படி இருக்கணும், டாக்குமெண்ட்டாக இருக்கணும், பிரிண்ட் அவுட் டாக்குமெண்ட்ஸாக இருக்கணும். நான் ஃபோனில் படிக்கிறேன்னா படிக்காத, எல்லாத்தையும் எழுதி படி. புரியுதா? எழுதி படி. பக்கத்தில் ஒரு ரஃப் பேப்பர் வச்சுட்டு எழுதிக்கிட்டே படிக்கிற கற்றுக்கோ. மார்க்ஸ் இம்ப்ரூவ் பண்ணலாம். என்னதான் நாலேஜ் இருந்தாலும் உன் மார்க்ஸ் தான் ஃபஸ்ட்டு பேசும், அதுக்கப்புறம் நாலேஜ் இருக்கணும். ரெண்டுமே தான், ரெண்டும் பேலன்ஸ்டாக தான் இருக்கணும். நானே கேட்கும் போதே ஒரு சிலர் என்ன பண்ணுற, பதில் சொல்லும் போது பார்க்குறோம்ல, கொஞ்சம் டிலே இருக்கு, யோசிக்கிற. அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா என்ன பண்ணணும், ரெகுலராக படிக்கிற ஹேபிட் இருக்கணும். ஏதாவது ஒரு புக்கை படிக்கிற ஹேபிட் இருக்கணும். இப்போ வந்து உன் சிலபஸ் புக் டுவெல்த் எக்ஸாமினேஷன் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவ? அப்பாடா எக்ஸாம் எனக்கு முடிஞ்சிடுச்சு, ரெண்டு மாசம் நான் இந்த பிளான் வச்சுன்னு இருக்கேன், அந்த பிளான் வச்சுன்னு இருக்கேன், நான் வேலைக்கு போக போறேன். நீ என்னன்னா செய், ஆனா ரெண்டு மணி நேரம் நீ படிச்சே ஆகணும். ஒரு ஸ்டோரி புக்காவது எடுத்து வச்சு படி, இல்லையா உங்க ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடா இருக்கிற புக்ஸாவது படி, ஒரு மேகசின்ஸ் எடுத்து வச்சு படி. அதை அந்த மாதிரி படிக்கிற பழக்கம் என்னன்னு சொன்னா மார்க்ஸை இம்ப்ரூவ் பண்றது ஒரு பக்கம்னாலும் உன் மெமரி வைடர் ஆகும். நினைவகங்கள் நீ சேமிக்க, நம்ம நார்மலா இங்க இருக்கிற நினைவகங்கள் சேமிக்க சேமிக்க என்ன ஆயிடுது, ஸ்டோர் ஆகுது, அப்புறம் ஃபில் ஆயிடும். உன் உன்னுடைய பிரெயின் அப்படி கிடையாது. நீ எவ்வளவு தூரம் ஸ்டோர் பண்றியோ அவ்வளவு தூரத்துக்கு வைடர் ஆகும், எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிடும். நமக்கு அப்ப மெமரிஸ் எக்ஸ்பேண்ட் ஆகணும்னா என்ன பண்ணணும், நிறைய படிச்சுட்டு இருந்தாதான். அதை செய்யுங்க, புரியுதா? இப்ப எல்லாமே உன்னுடைய செகண்டரி ஸ்டோரேஜுக்கு எடுத்துட்டு போயிட்டு படி, எல்லாத்தையும் எடுத்துக்கோ. எக்ஸாம் டைம்ல அந்தந்த சப்ஜெக்ட் என்ன பண்ணிடு, பிரைமரி மெமரிக்கு எடுத்துட்டு வா, கேட்ச் மெமரியில வச்சு ஆன்சர் பண்ணிடு. புரியுதா? இரண்டாம் நிலை நினைவகத்துக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சிடு. ஆறு சப்ஜெக்டும் உள்ள இருக்கணும். எக்ஸாம்க்கு நேரத்துல முதன்மை நினைவகத்துக்கு ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுத்துட்டு வா. எக்ஸாமினேஷன்ல கேட்ச் நினைவகத்துல வச்சு எழுது.
ஏன் சொல்றேன்னு புரியுதா? நம்ம படிச்சிருப்போம். இதை கம்ப்யூட்டர் சயின்ஸ் பையன் மட்டும்தான் புரிஞ்சிக்க முடியும். கணினி ப அறிவியலோ கணினி பயன்பாடுகளோ படித்தவனால தான் சொல்றத டக்குன்னு புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா செகண்டரி ஸ்டோரேஜ் அப்படின்றது ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நினைவகம். அதுலேருந்து பிரைமரி வந்து பிரைமரியிலேருந்து தான் என்ன ஆகும், கேட்சுக்கு வந்து செயல்படும். உன் மூளையை இந்த மாதிரி பிரிச்சுக்கிட்டு படித்தது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி எப்படி எழுதணுன்றதை எடுத்துட்டு போகணும். சரியா? நம்ம எல்லாருக்குமே நல்ல டீச்சர்ஸ் கிடைச்சிருக்காங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் வாய்க்காது. உங்க சார்லாம் வந்து நிறைய செய்கிறார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு அடுத்து இருக்கிற மாணவர்கிட்ட சொல்லிட்டு போகணும், அவரை பயன்படுத்தி நம்ம முன்னேறத்துக்கான வழி என்னன்னு. நீ கேட்காமே இவ்வளோ தூரம் செய்கிறாங்கன்னா நீ கேட்டால் செய்ய மாட்டேன்னு சொல்லுவாங்களா? சிம்பிள் தான். நீங்க கேட்காம தான் எல்லாத்தையும் செய்கிறாங்க. உனக்கு தேவையானதெல்லாம். நீ என்ன என்னைக்காவது வந்து கேட்டிருக்கியா, சார் எனக்கு இதை சொல்லித்தாங்கன்னு? எனக்கு இதை சொல்லித்தாங்கன்னு என்னைக்காவது நீ ஏன் வாய் தந்து கேட்டிருக்கியா? நீ கேட்காம இந்த விஷயத்த இப்படிதான் செய்யணும்னு சொல்றாங்கல்ல, அப்ப நீ ஏன் என்னைக்காவது கேட்டிருந்தீன்னா செய்ய மாட்டேன்னு மறுத்திருப்பாங்களா? பதிலே வரதில்லைல்ல. நம்ம பதில் சொல்லி பழகணும், பேச கத்துக்கணும். கண்டிப்பா செய்வாங்க. நம்ம ஆசிரியர்கள்கிட்ட இருக்கக்கூடியது அதுதான். நீ கேட்காமே நிறைய கொடுக்குறாங்க, நீ கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய தான் கொடுப்பாங்க. ஐயோ அவன் கேட்குறானே அப்படின்னு சொல்லி நிறுத்தவா போறாங்க? அறிவு சார்ந்த விஷயங்கள்ல நீ எதை கேட்டீங்கனாலும் உன் அறிவை வளர்த்துக்கக்கூடிய எந்த விஷயங்களை கேட்டாலும் என்ன பண்ணுவாங்க, மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. புரியுதா? டேய், ஒரு நூலகம்டா ஆசிரியர், ஒரு நூலகம். நீ உனக்கு தேவையானது எல்லா தகவலுமே உனக்கு எங்க கிடைக்கும்? லைப்ரரியில இருக்கும். அப்படி அப்படி இருக்கிற லைப்ரரிஸ் எல்லாமே இங்க வச்சுட்டு இருக்கீங்க, கரெக்டா? பக்கத்துல இருக்கிற லைப்ரரி இல்ல. ஆசிரியர்களே ஒவ்வொரு கெமிஸ்ட்ரிக்கான ஒரு லைப்ரரி வச்சுட்டு இருக்கீங்க, பிசிக்ஸுக்கான ஒரு லைப்ரரி வச்சுட்டு இருக்கீங்க. அவங்க கிட்ட போய் கேட்டனாவே போதும், உனக்கு தேவையான எல்லா தகவலுமே வந்துருமா. நீ வெளியே போகணும்னு அவசியமே இல்லையே. அப்படி இருக்கும்போது அவங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க, நிறைய தகவல்கள் கிடைக்கும். கொடுத்த தகவல் எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்திக்கும். ஒரு தடவை ரெண்டு தடவை ஞாபகப்படுத்திட்டே வா. வகுப்புகள் எடுக்கிறாங்களா, எடுக்கிற வகுப்புகளை தொடர்ச்சியா படிக்கணும். அன்னைக்கு அன்னைக்கு பாடத்தை அந்தந்த டேட்ல முடிச்சிடணும், அவ்வளவுதான். லெவன்த்து பிள்ளைங்களுக்கும் நீ சொல்லக்கூடியது அதுதான். லெவன்த்து ஸ்டாண்டர்ட்ல இருப்பான், உன் தம்பியா படிக்கலாம், உன் தம்பியே இல்லாம கூட இருக்கலாம், அவனையும் தம்பியா பாவிச்சு என்ன பண்ணணும், சொல்லணும்.
ஆசிரியர்கிட்ட பேச கத்துக்க சொல்லு, அவங்க பாடம் நடத்தும் போது கவனிக்க சொல்லு. புரியுதா? மதிப்பெண் அவன் எடுக்கிற மதிப்பெண் அதிகப்படுத்த சொல்லு. வெளியே போனா அவனுடைய நிலைமை மாறும். அவன் நிலைமை மாறினாவே என்ன ஆயிடும்? உன்னுடைய ஸ்டேஜ் மாறுது, ஸ்டேட்டஸ் மாறுதுன்னாவே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? உங்க ஃபேமிலி ஸ்டேட்டஸும் இம்ப்ரூவ் ஆயிடுமா? நம்ம எல்லாருடைய ஃபேமிலியும் வெல்தி ஃபேமிலியா? நிறைய வசதி வாய்ப்புகளோடவா இருக்குமா? நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்குமா? இருந்தாலும் என்ன பண்ணணும்? நம்ம வசதி வாய்ப்புகளையும் பெருக்கிக்கணும், அதிகப்படுத்திக்கணும், நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு மூவ் ஆகணும். அதுக்கான முயற்சிகளாக தான் இருக்கணும். புரியுதா? நம்மளை எப்பயுமே ஒருத்தர் வழி நடத்தணும்னு நினைக்கக்கூடாது. நம்மளா வழியை உருவாக்கி பயணம் செய்யறதுக்கான செயல்பாடுகளை எடுத்துக்கணும். புரியுதா? அதுக்கேற்ற மாதிரி முயற்சிகளை கொடுங்க, நல்லா படிங்க, நல்லா வர்றதுக்கு பாருங்க. மார்க்ஸ் நான் சொன்ன மாதிரி தான் five hundred five fifty above வரணுன்றதோட எய்மோட படி, நீ அதை ரீச் ஆகிடுவ. புரியுதா? உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்தால் போதும். சின்ன நம்பிக்கை, நான் இந்த ஐநூறு மதிப்பெண் கண்டிப்பாக எடுத்துருவேன், ஐநூற்றி ஐம்பது மதிப்பெண் எடுத்துருவேன்ற நம்பிக்கையோட உக்காந்து படிச்சாதான். எதுவுமே நம்பிக்கை இல்லாமல் வருமா? நம்பிக்கை இல்லாமல் எதுவுமே வராது. சரியா? கடவுள் நம்பிக்கைன்றது வேற. நீ உன்னை நம்பிக்கை உன்னை நம்ப வேண்டியது இருக்குல்ல, என்னால் முடியும், என்னால் முடியாது அப்படின்றது. சரியா? உன்னால் முடியுன்ற நம்பிக்கையோட உட்காந்து படி, மார்க் வந்து சேரும். உன் பக்கத்தில் இருக்கிறவனை நம்பாத, அவனை பார்த்து எழுதிடலாம், கேட்டு எழுதலாம், அதெல்லாம் எதுவுமே செய்யாது. உன்னுடைய முயற்சிகள் மட்டும் போதுமானது. புரியுதா முருகா? புரியுதா முருகா? அரவிந்த் புரியுதா? அரவிந்த்? சரி, உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? பசி எடுத்துருச்சு சார். காலையிலே ஒரு சிலர் சாப்பிடாம வர வந்திருக்கேன். சாப்பிட்டு வந்தியா? காலையில யாரெல்லாம் சாப்பிடாம வந்தது? எல்லாருமே சாப்பிட்டு தான் வந்தீங்களா? சாப்பிடலையா? பாய்ஸ்ல சாப்பிட்டியாப்பா எல்லாரும் காலையில? சரி சரி, thank you.
Thank you. Thank you.